தமிழகத்தில் பிப்ரவரி 19ஆம் தேதி ஒரே கட்டமாக நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தல். வாக்கு எண்ணிக்கை பிப்ரவரி 22ஆம் தேதி நடைபெறும் என்றும் மாநில தேர்தல் ஆணையம் அறிவிப்பு. நாளை தொடங்குகிறது வேட்புமனு தாக்கல். வேட்புமனுவை திரும்பப் பெறுவதற்கு பிப்ரவரி 7ஆம் தேதி கடைசி நாள் என்றும் அறிவிப்பு. தேர்தலில் வெற்றி பெறுவோர் மார்ச் 2ஆம் தேதி பதவியேற்பு. மார்ச் 4ஆம் தேதி மறைமுக தேர்தல் நடைபெறும் என்றும் அறிவிப்பு. இன்று மாலை திமுக மாவட்ட செயலாளர்கள் கூட்டம். நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில் ஆலோசனை. பெரம்பலூரில் நாளை பாஜக மாவட்ட தலைவர்கள் கூட்டம். தேர்தல் தொடர்பாக ஆலோசிக்க உள்ளதாக தகவல். தமிழகத்தில் 13 பேருந்து நிலையங்களுக்கு 424 கோடி ரூபாய் ஒதுக்கீடு. தமிழக அரசு அரசாணை வெளியீடு. தமிழக அரசின் தமிழ் வளர்ச்சித்துறை விருதுகள் அறிவிப்பு. நாஞ்சில் சம்பத்திற்கு 2021ஆம் ஆண்டுக்கான அண்ணா விருது. நெல்லை கண்ணன், சுகி சிவம், பாரதி பாஸ்கர் ஆகியோருக்கு விருது அறிவிப்பு. பாரதி கிருஷ்ணகுமார், கவிஞர் மதுக்கூர் ராமலிங்கம் உள்ளிட்டோருக்கும் விருது. உயிர்மை மாத இதழுக்கு சீபா ஆதித்தனார் விருது அறிவிப்பு. மலேசிய தமிழ் எழுத்தாளர் சங்கத்திற்கு தமிழ்தாய் விருது. நாடு முழுவதும் சமூக நீதி இயக்கங்களை ஒன்றிணைக்க நடவடிக்கை. காணொலி வாயிலாக நடைபெற்ற கருத்தரங்கில் முதலமைச்சர் ஸ்டாலின் உறுதி. தமிழகத்தில் மேலும் 29,976 பேருக்கு கொரோனா. ஒரே நாளில் 47 பேர் உயிரிழப்பு என்றும் சுகாதாரத்துறை தகவல். தமிழகத்தில் அதிகபட்சமாக சென்னையில் 5,973 பேர் பாதிப்பு. கோவையில் 3,740 பேருக்கும் செங்கல்பட்டில் 1,883 பேருக்கும் கொரோனா தொற்று.
தமிழ்தாய் வாழ்த்திற்கு எழுந்து நிற்க அவசியமில்லை என வங்கி அதிகாரிகள் வாக்குவாதம்.
நாங்க ரைஸ் பண்ணலாமா? நாங்க திருப்பி அவருன்னு சொல்லியே சரின்ட்டாங்க. நீங்க தான் வந்து அது கோர்ட் ஆர்டர் நாங்க உட்காந்துருக்கலாங்கிறீங்க. என்னென்ன அப்படியா? தமிழ் தாய் வாழ்த்து நிக்கலன்னு சொல்லியா? நீங்க அதை காட்டுங்களேன். நீங்க தமிழ்நாட்டில் தானே இருக்கீங்க. நீங்க ஆர்குமெண்ட் பண்றீங்களா?
உரிய புகார் அளித்தால் நடவடிக்கை என காவல்துறை தகவல். திருப்பூரில் சுற்றித் திரியும் சிறுத்தை நாயை வேட்டையாடியது. பொதுமக்கள் வெளியில் சுற்ற வேண்டாம் என வனத்துறை அறிவுறுத்தல். பீகாரில் ரயில்வே தேர்வுக்கு எதிராக போராட்டம். ரயில் பெட்டிக்கு தீ வைப்பு. 8 பேர் கைது. போராட்டத்தை தூண்டியதாக பயிற்சி மையங்கள் மீது வழக்கு. இந்தியாவில் 55% இளம் பெண்கள் இரத்த சோகையால் பாதிப்பு. அதிர்ச்சி தரும் ஆய்வு முடிவு. அட்டாரி வாகா எல்லையில் கொடி இறக்கும் நிகழ்ச்சி. இந்தியா மற்றும் பாகிஸ்தான் ராணுவ வீரர்கள் மிடுக்கான வீறுநடை. உதவிகளின்றி ஊசலாடுகிறது ஆப்கானிஸ்தான். தடைகளை தளர்த்தி உலக நாடுகள் உதவுமாறு ஐநா பொதுச் செயலாளர் வேண்டுகோள். ஹோண்டுராஸ் நாட்டின் முதல் பெண் அதிபராகிறார் ஷியோமரா காஸ்ட்ரோ. சொந்த கட்சி எம்பிக்களை எதிர்ப்பு தெரிவிக்கும் நிலையில் இன்று பதவியேற்பு. துருக்கியில் 29 ஆண்டுகளுக்கு பிறகு கடும் பனிப்பொழிவு. திரும்பும் இடமெல்லாம் வெண்போர்வை போர்த்தியது போன்ற தோற்றம்.
தன்பாலின ஈர்ப்புள்ளவர்களை எதிர்க்க வேண்டாம், பிள்ளைகளை ஆதரியுங்கள், கண்டிக்க கூடாது என்றும் பெற்றோருக்கு போப்பாண்டவர் வேண்டுகோள்.